எப்பெல்லாம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுதோ, எப்பெல்லாம் தமிழகத்தில் கொலை கொள்ளைகள் அதிகமாகுதோ, எப்பெல்லாம் தமிழகத்தில் கற்பழிப்பு பாலியல் சம்பவங்கள் அதிகமாகுதோ, எப்பெல்லாம் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைமை, அச்சப்படும் நிலைமை, இந்த ஆட்சியே வேண்டாம், துடைத்து எறிய வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்களோ, அப்பொழுதெல்லாம் இந்த முதல்வர் கருணா ஸ்டாலின் அவர்களும் சரி, அவங்க அப்பன் கருணாநிதியும் சரி, அவங்க எதை கையில் எடுப்பாங்கன்னா இந்த இந்தி என்ற ஒற்றை வார்த்தையை கையில் எடுத்து மக்களின் மூளையை மழுங்கச் செய்து இந்தி போராட்டம், இந்தி திணிப்பு என்ற ஒன்றை செயற்கையாக கொண்டு வந்து மக்களை திசை திருப்பி இந்த இந்த ஆட்சியின் அவலங்களை அனைத்தையும் மறைக்கச் செய்து மக்களை முட்டாளாக்குவார்கள். இப்படித்தான் பண்ணார் கலைஞரும் பண்ணார், இப்போ ஸ்டாலினும் பண்ணுறாரு. கலைஞர் பண்ணப்ப ஆட்சியை பிடித்தார், ஆனால் ஸ்டாலின் பண்ணுறப்ப ஆட்சியை இழப்பார். ஏனென்றால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். என்ன விஷயம்னா, இவங்க அரசாங்க பள்ளியில் மட்டும்தான் மும்மொழி கொள்கை வேண்டாங்கிறாங்க, ஆனால் தனியார் பள்ளியில் மும்மொழி கொள்கை இருக்கு. இவங்க அரசாங்க பள்ளியிலே மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துட்டாக்கா யாரும் தனியார் பள்ளிக்கு போக மாட்டாங்க. தனியார் பள்ளிக்கு போகலன்னா என்ன ஆகும்? வருமானம் கெட்டு போகும். யாருக்கு வருமானம் கெட்டு போகும்? திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவுடைய மகள் செந்தாமரைக்கும் அவர்களுடைய அமைச்சர்களுக்கும் அவருடைய எம்பி எம்எல்ஏக்கள், நம்ம விஜய் அண்ணன் உள்பட, அதெல்லாம நம்ம திருமாவளவன் அண்ணன் உட்பட, ஏன்னா இவங்க எல்லாருமே இன்னைக்கு பிரைவேட் பள்ளி வச்சு நடத்துறாங்க. அங்க வருமானம், ஏன்னா பிரைவேட் பள்ளியில எவ்வளவு ஃபீஸ் கட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி நம்ம அரசாங்க பள்ளியில மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துட்டா யாரும் பிரைவேட் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க, வருமானம் குறைந்து விடும் என்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் இந்த இந்தி திணிப்பு என்ற ஒரு நாடகத்தை தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களை இதை நம்பாதீர்கள். இவர்கள் மும்மொழியை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பிரைவேட் ஸ்கூல்லையும் எதிர்க்கணும். ஏன் அரசாங்க பள்ளியில மட்டும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க? நீங்க பன்னெண்டாயிரம் பள்ளி பிரைவேட் பள்ளி இருக்கு, ஆனா அந்த பிரைவேட் பள்ளியில மும்மொழி கொள்கை இருக்கு. நீ நீ என்ன பண்ண, ஒரு சட்டம் போடு, தமிழகத்தில் எந்த பள்ளியிலுமே மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது, பிரைவேட் ஸ்கூல்லையும் மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது, எல்லாத்துலயுமே இரண்டு மொழி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் ஏற்று தமிழகத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பு. அதை அனுப்பாம நீ கவர்னருக்கு அனுப்பு, ஜனாதிபதிக்கு அனுப்பு. அதை அனுப்பாம பன்னெண்டாயிரம் பள்ளிகளுக்கு மட்டும் மும்மொழி கொள்கையை ஒத்துக்கொண்டு விட்டு, ஆனால் இப்போது அரசாங்க பள்ளிக்கு மட்டும் மும்மொழி கொள்கையை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் என்ன அர்த்தம்? அப்போ வேண்டுமென்றே மக்களை ஏமாற்றுவதற்காக, பணம் சம்பாதிப்பதற்காக மொழி என்ற ஒரு நாடகத்தை இந்த முதல்வர் அவர்களும் அவரது மகன் அவர்களும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே மக்கள் இனி இதை நம்ப தயாராக இல்லை. நீங்கள் மும்மொழி கொள்கை வேண்டாம் என்றால் தமிழகம் முழுவதுமே அதை அமல்படுத்துங்கள். பிரைவேட் பள்ளியிலே மட்டும் மும்மொழி கொள்கை வேண்டும், ஆனால் அரசாங்க பள்ளியிலே வேண்டாம் என்று சொன்னால் அரசாங்க பள்ளியிலே படிக்கும் மாணவர்கள் மூன்றாவது மொழிக்கு எங்கே போவார்கள்? எனவே இந்த பணம் சம்பாதிப்பதற்காக வருங்கால சந்ததியின் அறிவை கெடுக்க வேண்டாம் என்று மக்களாகிய உங்களை மக்களாகிய அவர்கள் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறார்கள். உங்கள் ஆட்சியை பறிபோனாலும் தயவு செய்து மக்களுக்கு அறிவுபூர்வமான அரசியலை கற்றுக் கொடுங்கள் முதல்வர் அவர்களே.